அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜோதிட கலையை கற்றுத்தந்த அத்தனை குருமார்களுக்கும் முதற்கண் வணக்கத்தினை தெரிவிக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன தெரியுமா? ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் மிதுன ராசிக்கு. எப்பவுமே நம்ம இது வந்து மாத பலன்கள்னால மாத பலன்களை மட்டும் சொல்கிறேன். அதாவது செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் இதெல்லாம் மாதம் மாதம் மாறக்கூடியது. இந்த பலனை வச்சு நம்ம சொல்லலாம். இப்போ ராசி அதிபதி ஒரு மாதத்துக்கு நல்லா இருந்தாலே அந்த மாதம் பூராமே நமக்கு நல்லா இருக்கும். ஓகே, அப்போ மிதுன ராசியோட அதிபதி யாரு? புதன். புதன் இந்த மாதம் எங்கே இருக்கிறாருன்னு பார்க்கலாம். அப்போ மிதுன ராசியோட புதன் மூணாம் வீட்டில் இருக்கிறார். ஓகே, அப்போ மூணாம் வீட்டில் இருக்க அவர் யார்? 1 4க்கு அதிபதி 3. அப்படி ஈஸியாக புரியுது. அப்புறம் இது எந்த இடத்த பார்க்குறாரு? 9ஆம் வீட்டை பார்க்குறாரு. இவ்வளோ தாங்க இந்த மாதம் வேலை செய்யும். என்னெல்லாம் வேலை செய்யும்? 4ஆம் இடம், 3ஆம் இடம், 9ஆம் இடம். இதுதான் இந்த மாதம் பூரா வேலை செய்ய போகுது. அப்போ அதோட கிரகம் எதெல்லாம் பார்க்கு? செவ்வாய் 4ஆம் பார்வையை பார்க்கு, சனி 7ஆம் பார்வையை பார்க்கு. அப்போ 2 பாவ கிரகங்கள் பார்க்கு. சனி நட்பு கிரகம், செவ்வாய் வேதகன் இல்லையா? அப்போ இந்த செவ்வாயால் ஒரு தொந்தரவு வரும். அது என்ன தொந்தரவுன்னு நம்ம முதலே தெரிஞ்சிட்டோம்னா அந்த மாதம் அதை எடுக்க வேண்டாமா? சரி, அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ ராசி அதிபதி 3ஆம் வீட்டில் இருக்கார். 3ஆம் வீடுனா என்னங்க? முயற்சி ஸ்தானம், இடமாற்றம், பயணம். சரியா? அப்போ 3ஆம் அதிபதி, அதான் காலபுருஷனுக்கு 3ஆம் அதிபதி 3ஆம் வீட்டிலே இருக்கிறார். அப்போ நம்ம எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றி தான். ஓகே, அப்போ இடமாற்றம், அப்போ ட்ராவல் இருக்கும், அடிக்கடி ட்ராவல் இருந்துட்டு இருக்கும். அப்போ எங்கேயோ நமக்கு இடம் மாறி போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அப்போ புதன்கிறது என்னது? கம்யூனிகேஷன். அப்போ தகவல் தொடர்பு மூலமாக ஒரு இடத்துக்கு போவோம். ஓகே, அப்போ ஏதாவது கதை, கவிதை இதெல்லாம் எழுதுவாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு இடம் மாற்றமாக போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். இதுவே 4ஆம் இடத்த அதிபதி 3ல இருக்கார். அப்போ இது 4ஆம் வீட்டுக்கு இது 12ஆம் வீடாக வருதா? அப்போ 4ஆம் வீடுங்கிற தாய். அப்போ அம்மாவுக்கு இப்போ ஒரு பண செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதில் ஏற்கனவே கேது இருக்கிறார். கேது என்ன வேலை செய்வார்? புதனோட வேலையை தான் செய்வார். அப்போ இது தாய் ஸ்தானம் தானே மிதுனத்துக்கு. அப்போ அம்மாவுக்கு ஒரு பண விரயம் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? இதே நீங்கள் அம்மாட்டேருந்து ஏதாவது பணம் வாங்கினாலும் அது விரயம்தான் ஆகும். அப்போ நம்ம இந்த மாதம் பூராவும் கொடுக்கல் வாங்கல் வச்சுருக்க வேண்டாம், அவ்வளோதான். புரிஞ்சுதா? மிதுன புதன் வந்து என்ன செய்வார்? அடுத்து பாருங்க சூரியன். சந்திரன் வந்து 2.25 நாள் மாறிட்டே இருப்பார். சூரியனை பாருங்க, சூரியன் 4ஆம் அதிபதி 3ஆம் வீட்டில் இருக்கார். இதில் 15 நாள் இருப்பார், இதில் 15 நாள் இருப்பார். ஓகே, அப்போ 2ஆம் வீட்டில் இருக்கிறார். 2ஆம் வீடுன்னா என்னது? தனஸ்தானம்.
தனஸ்தானத்தில் சூரியன் போய் இருக்கார். அப்போ சூரியனோட காரகங்கள் என்னெல்லாம்? அரசு, அரசாங்கம், அரசியல், ஒரு ஆளுமை திறம், ஆபரணம், மருத்துவம், இது எல்லாமே சூரியனோட காரகங்கள். அது ரெண்டாம் இடத்துல இருக்குது. இருந்து அதன் மூலமாக நமக்கு வருமானத்தை தரும். அப்போ இந்த மாதம் பூராவும் யாருக்கெல்லாம் வருமானம் வரும்? அதாவது இப்போ லாரியெல்லாம் வச்சுருப்பாங்களா, அவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல சேல்ஸாக இருக்கும், நல்ல வருமானம் வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி தங்க நகை வச்சுருக்கக்கூடிய ஆபரணம் வச்சுருக்கோம், அவங்களுக்கு இப்போ வியாபாரம் நல்லாயிருக்கும், பணம் வரும். அப்புறம் தந்தை தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா சூரியங்கிற தந்தை. அப்போ தந்தை தொழில் பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவங்க தந்தை மூலமாக ஒரு பணம் வரக்கூடியது. ஓகே, மருத்துவத்துறை. இப்போ மருத்துவத்துறைக்கு இப்போ நல்ல வருமானம் வரும். அப்போ பொருளாதாரம் நமக்கு இந்த மாதம் பூராவும் ஓரளவுக்கு சூரியனால் நல்லா வந்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேர் தங்க பல்லு கட்டணும்னு நினச்சிருப்பாங்க, அது இப்போ இந்த மாதம் கட்டலாம் தங்க பல்லு. நிறைய பேருக்கு பாருங்கள், இது சூரியன் சந்திரன் வீடு இல்லையா? சூரியன் சந்திரன் வீடு. கண்ணில் ஏதாவது ப்ராப்ளம் வரும், அதனால் கண்ணில் ஏதாவது குச்சி ஏதாவது பட்டுறாமல் பார்த்துக்கணும். பட்டுனா கொஞ்சம் பிரச்சனையாகும். அதனால் கண்ணை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. 15ஆம் தேதி பிறகு 16ஆம் தேதி சூரியன் மூணாம் வீட்டுக்கே வந்துடுவார், அவரோட சுய வீட்டுக்கே வராரு. ஓகே, அப்போ சுய வீட்டுக்கே வரும்போது இங்கே புதன் ஆல்ரெடி இருக்கிறார். அப்போ சூரியனும் புதனும் நட்பு கிரகங்கள். அப்போ அந்த புதன் ஆதித்ய யோகத்தை தரும்போது நமக்கு இந்த கல்வியில் மேன்மை கிடைக்கும். ஓகே, அப்போ கல்வினால நமக்கு நன்மை. அதே போல் பாருங்கள், சுக்கிரன் அது கூட இருக்கார். சுக்கிரன் யார்? ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் இங்கே இருக்கிறார். அப்போ ஐந்தாம் இடம் வந்து கலை இல்லையா? அப்போ இயல், இசை, நாடகம் இந்த மாதிரி தொழிலில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் இப்போ நல்லாயிருக்கும். அதே மாதிரி மிமிக்ரி, புதன் இங்கே இருக்கிறனால மிமிக்ரி பண்ணக்கூடியவங்களுக்கு இப்போ நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ அந்தந்த தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடாது. ஐந்தாம் பாகம்ங்கிறது ரெண்டாவது டிகிரி இல்லையா? அப்போ இப்போ என்ன செய்யணும், பிள்ளைகள் காலேஜ் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒரு இடமாற்றம் இருக்கும். இப்போலாம் 12th முடிச்சிருப்பாங்க, இப்போ டிகிரி படிக்கும்போது காலேஜ் சேரும்போது ஒரு இடமாற்றம் இருக்குமா? அது என்ன, புதன் வக்ரமாக இருக்குது பார்த்தீங்களா? அதான் நீங்கள் ஒரு ரெண்டு குரூப்பு செலக்ட் பண்ணியிருப்பீங்க, ரெண்டு குரூப்புக்கு போட்டிருப்பீங்க. ஃபஸ்ட்டு ஒரு குரூப்பு கிடைக்கும், சரி அது கிடைக்கலன்னு சொல்லி இல்லை ஜாயின் பண்ணலான்னு இருக்கும்போது அந்த குரூப்பும் கிடைக்கும். அப்படி ரெண்டு குரூப் மாறக்கூடிய வாய்ப்புகள் கிடச்சிரும். ஆனால் சீட்டு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே, அப்போ சூரியனால நமக்கு நம்ம இதே பார்த்தா ஆறாம் அதிபதி செவ்வாய் அங்கே இருக்கார் பார்த்தீங்களா? இந்த செவ்வாய் மூணாம் இடத்த நாலாம் பார்வையாக பார்க்குறாரு. பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ கடன் ஏதாவது இருந்தாச்சுன்னா அந்த கடன் அடப்பட்டுரும். இதே 12ஆம் அதிபதி சுக்கிரன் இங்கே இருக்கார் பார்த்தீங்களா? ரொம்ப நாளாக வீட்டில் யாராவது சுகம் இல்லாமல் வீட்டில் இருந்திருப்பாங்க, அவங்க இந்த மாதம் நல்ல ரிலீஃப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அப்போ எல்லா கிரகமும் பார்த்தோமா? அப்புறம் பாருங்க, ஆறாம் அதிபதி 12ஆம் வீட்டில் இருக்கிறார். 12ஆம் வீடு, ஆறாம் இடம்ங்க வேலை, 12ஆம் வீடுங்கிறது வெளிநாடு. இப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு போகலான்னு எழுதி போட்டுக்கலாம். அப்போ உங்களுக்கு இப்போ வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சரியா? அப்போ அது மேக்ஸிமம் மருத்துவத்துறைக்கே கிடைக்கும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது மருத்துவம், அரசு துறை. அதனால் நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் அங்கேயே வேலை கிடைக்க வரைக்கும் நிறைய பேர் நைட் ஷிஃப்ட்டுக்கு எழுதி போட்டிருப்பாங்க, செக்யூரிட்டி அதெல்லாம் எழுதி போட்டிருப்பாங்களா, அவங்களுக்கு இப்போ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே செவ்வாய்ங்கிறது என்னது, அவர் வீட்டையே பார்க்குறாரு. அவர் வீட்டையே பார்க்குறனால இப்போ சிவில் சம்மந்தப்பட்ட அவங்களுக்கு நல்லாயிருக்கும், கட்டிடத்துறை அவங்க நல்லாயிருக்கும். அப்புறம் செங்கல், மண், இரும்பு இந்த வியாபாரம் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் பூராவுமே நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் நீங்கள் ஒரு டிப்ஸ் என்ன தெரியுமா உங்களுக்கு, அதாவது தள்ளுபடியில் நீங்கள் ஒரு பொருளை செய்யுங்க, உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். ஒரு வியாபாரத்தை நீங்கள் தள்ளுபடி கொடுக்குறீங்களா, அதை நீங்கள் இந்த மாதம் கொடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். அப்படி பண்ணி பாருங்கள். சரி, நான் இப்போ முதல்ல சொன்னேன் ஒரே ஒரு சங்கடம் இருக்கிற ராசி அதிபதியால். அப்போ என்ன அதிபதினு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு 4ஆம் இடத்துல புதன் இருக்கார், செவ்வாய்க்கு 4ஆம் இடத்துல வேதகன். இப்படி உங்களுக்கு ஜாதகத்துல இப்படி ஒரு அமைப்பு இருந்தாச்சுன்னா கல்யாணம் தாமதமாக தான் நடக்கும். சப்போஸ் அப்படி நடந்தாலும் கூட ஏன் தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும். அதனால இப்படி ஒரு அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருந்தாச்சுன்னா அந்த தசா புத்தி, இப்போ செவ்வாய் தசா புதன் புத்தி, புதன் தசா செவ்வாய் புத்தி, இந்த மாதிரி உங்களுக்கு அமைப்பு இருந்தால் தான் அந்த புத்தி முடிஞ்ச பிறகு நம்ம கல்யாணம் வச்சா நல்லது. ஏன்னா அந்த வேதகன் பார்க்கும்போது ஒரு கல்யாணத்தை வச்சா கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதே 2ஆம் இடங்கிறது நம்ம திருமணத்துக்கு பார்ப்போம். இதில் பாருங்க, அதில் பாவ கிரகம் சூரியன் இருக்கார். அப்போ கல்யாணத்தில் ஒரு பிரச்சனை வரும். அதேமாதிரி சூரியன் இங்கே இருந்தோன்னா 3ஆம் வீட்டை பார்க்குறாரு. 3ஆம் வீடை பார்க்கும்போது சுக்கிரனோட வீடு. அதான் இங்கே பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்துருப்பார். சுக்கிரன்கிறது நீர் கிரகம், சூரியன்கிறது நெருப்பு கிரகம். இந்த சூரியனும் நீரும் நெருப்பும் சேரும்போது அவங்களோட விந்தணு வந்து நீந்து போயிடும். அப்போ கல்யாணம் ஆன பிறகு நிறைய பேர் சுகம் இல்லை அப்படின்னு சொல்லி வராங்க பற்றியா தாம்பத்தியத்தில் ஒரு இதில், ஏன்னா அவங்களோட விந்தணுக்கள் வந்து ரொம்ப உயிரிழந்து இருக்கும். அதனால் மேக்ஸிமம் உங்கள் ஜாதகப்படியே சுக்கிரனும் சூரியன் நெருப்பு ராசியில் இருந்தாலே அதான் கல்யாணத்துக்கு மெயினாக பார்க்குறது. வீரியத்தன்மை இருக்கான்னு பார்க்குறாங்க இல்லையா? 3ஆம் இடத்துல சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து இருந்தால் அவங்களுக்கு வீரியத்தன்மை குறைவாக இருக்கும். ஓகே, அதேமாதிரி செவ்வாய் பாருங்க, அதுவும் நெருப்பு கிரகம், அதுவும் நெருப்பு ராசியை பார்க்குது. அப்போ மேக்ஸிமம் உங்களுக்கு காய்ச்சல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்த உஷ்ணத்தினால கட்டி கட்டியாக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ இதெல்லாம் தான் உங்களுக்கு மாதம் வரும். இதான் உங்களுக்கு அழகாக எப்படி வருங்கிறதையும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். சரிங்களா? சரி, நாளைக்கு கடகராசி பார்க்கலாமா? நன்றி, வணக்கம்.
அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அண்ட் கூடவே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.